வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் மாஸ்டர் ஆஃப் ஃபார்மசி கேண்டிடேட்ஸு ரிசர்ச் ப்ராஜெக்டில் வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட் த்ரீ செவன்ட்டிலேருந்து சேலரியில் ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப் போஸ்டிங்க்கு வந்து வேகன்ஸி அவைலபிளாக இருக்குதா நம்மளுடைய ஃபார்மசி அப்டேட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாப் லொக்கேஷன் எங்கே அப்படின்னா ஜாமியா ஹம்டேட் அந்த யூனிவர்சிட்டியில் லுக்கிங் ஃபார் எம் ஃபார்ம் கேண்டிடேட்ஸ் இன் ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸ் ஸோ த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஜாமியா ஹம்டேட் பிகின்ஸ் வித் தி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் ஸ்மால் யுனானி கிளினிக் இந்த இயர் நைன்டீன் ஜீரோ சிக்ஸ் பை ஹக்கீம் ஹஃபீஸ் அப்துல் மஜீது ஒன் ஆஃப் த வெல் நோன் ப்ராக்டிஸ்னர்ஸ் ஆஃப் யுனானி சிஸ்டம் ஆஃப் மெடிசின் ஆஃப் ஹிஸ் டைம் ஸோ இதில் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய அப்துல் முஜீது ஹக்கீம் ஹஃபீஸ் அப்துல் மஜீத் அப்படிங்கிறவங்க ஒரு நல்ல ஒரு வெல் நோன் ப்ராக்டிஸ்னர்ஸ் ஆஃப் யுனானி சிஸ்டம் ஆஃப் மெடிசன் அவங்க டைமில் இருந்தவங்க நைன்டீன் ஜீரோ சிக்ஸில் வந்து ஒரு சின்ன யுனானி கிளினிக் ஷார்ட் பண்ணியிருந்தாங்க ஹக்கீம் ஹஃபீஸ் அப்துல் முஜீத் ஹேடிய விஷன் ஆஃப் மேக்கிங் தி ப்ராக்டிஸ் ஆஃப் யுனானி மெடிசின் இன் டு சயின்டிஃபிக் டிசிப்ளின் ஸோ தட் யுனானி மெடிசின்ஸ் குட் பி டிஸ்பென்சரினிய மோர் எஃப எஃபி எஃபிகேசியஸ் மேனர் டு பேஷண்ட்ஸ் ஸோ அவங்களுடைய நல்ல ஹார்ட் ஒர்க்னால அந்த யுனானி சிஸ்டம் ஆஃப் மெடிசன் வந்து நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருந்துச்சு அந்த டைமில் இப்போவும் ஆயுஷ் மெடிசின்ஸ் அதாவது ஆயுர்வேதா சித்தா யுனானி ஹோமியோபதி நேச்சுரோபதி அண்ட் யோகா இது எல்லாமே நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசனாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது பட் எமர்ஜென்சி கண்டிஷனில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை ஸோ இங்கே ஜாமியஹம் டேட்டில் ஜேஆர்எஃப் போஸ்டுக்கு ஒரே ஒரு வேகன்ஸி அவைலபிளாக இருக்குது அப்ளிகேஷன்ஸ் ஆர் இன்வைட்டட் ஃபார் டெம்பரரி பொசிஷன் இன் இந்த ஃபாலோயிங் ஸ்பான்சர்ட் ப்ராஜெக்ட்ஸ் என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக் வைரல் மிமிக்கிங் டிஎன்இக்டிங் பாலிப்ளெக்ஸ் அசியர் நாவல் நேனோ தெரப்பூட்டிக் டூல் ஃபார் பிரஸ்ட் கேன்சர் தெரப்பி டைப் ஆஃப் ப்ராஜெக்ட் வந்து ப்ராசர்ச் ப்ராஜெக்ட்ஸ் ஃபண்டிங் ஏஜென்சி ஐசிஎம்ஆர் பிரின்ஸிபல் இன்வெஸ்டிகேட்டர் டாக்டர் பிரசாந்த் கஷார்வானி டிபார்ட்மெண்ட் ஃபார்மசூட்டிக்ஸ் ஸ்கூல் பார்த்திங்கன்னா எஸ்பிஆர் மந்த்லி ரெமினரேஷன் ருபீஸ் தேர்ட்டி நைன் தௌசண்ட் த்ரீ செவன்டி ஐஎன்ஆர் தேர்ட்டி ஒன் தௌசண்ட் ப்ளஸ் எயிட் தௌசண்ட் த்ரீ செவன்டி ஹச்ஆர்ஏ மந்த்லி கன்சல்டேட் பேக்கேஜ் டெனியூர் இன் இயர்ஸ் அண்ட் மந்த்ஸ் ட்வெல்வ் மந்த்ஸ் தான் வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க எசன்சியல் குவாலிஃபிகேஷன் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபார்ம் இன் ஃபார்மசூட்டிக்ஸ் அப்பாயின்மெண்ட் இன் ப்ராஜெக்ட்ஸ் வில் பி ப்யூர்லி ஆன் டெம்ப்ரரி பேசிஸ் தெர் இஸ் நோ கேரண்டி ஆஃப் ஜாப் இன் ஜாமே ஹம்டட் ஆர் அட்மிஷன் டு பிஹெச்டி ப்ரோக்ராம் இன் ஜாமே ஹம்டட் ஆன் த பேசிஸ் ஆஃப் அப்பாயின்மெண்ட் இன் த ப்ராஜெக்ட்ஸ் ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜாப் வந்து ஜாமியா ஹம்ட்லேயே கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறதுக்கு கேரண்டி இல்லை பிஹெச்டியும் அங்கே பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க தெர் இஸ் நோ கேரண்டி ஆஃப் ஜாப் இன் ஜாமியா ஹம்டேட் ஆர் அட்மிஷன் டு பிஹெச்டி ப்ரோக்ராம் இன் ஜாமே ஹம்டட் ஆன் த பேசிஸ் ஆஃப் அப்பாயின்மெண்ட் இன் த ப்ராஜெக்ட்ஸ் ஓகே டெம்பரரி அப்பாயின்மெண்ட் இன் ப்ராஜெக்ட்ஸ் வில் ஆல்சோ பி நாட் கவுண்டட் ஃபார் எக்ஸ்பீரியன்ஸ் பர்பஸ் ஃபார் ஜாப்ஸ் இன் ஜாமியா ஹம்டட் ஸோ டெம்பரரி பொசிஷனில் ஒர்க் பண்ணால் அது வந்து ஜாப் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து கவுண்ட் ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இதுக்கு அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் என் சாஃப்ட் காபி ஆஃப் த கம்ப்ளீட் அப்ளிகேஷன் இன்க்ளூடிங் கவர் லெட்டர் அண்ட் சிவி போத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இன் ஒன் பிடிஎஃப் ஃபைல் மேபி சென்ட் டு டாக்டர் பிரசாந்த் கசார்வானி பி அ பிரின்ஸிபல் இன்வெஸ்டிகேட்டர் பை இமெயில் ஒன்லி அட் பிரசாந்த் அட் ஜாமியா ஹம்த டாட் ஏசி டாட் இன் ஆன் ஆர் பிஃபோர் செவன்டீன் செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வித்தி சப்ஜெக்ட் அப்ளிகேஷன் ஃபார் த போஸ்ட் ஆஃப் ஜேஆர்எஃப் அண்டர் ஐசிஎம்ஆர் பாஜெக்ட் ப்ளீஸ் ஆல்சோ சப்மிட் எ சம்மரி எக்ஸ்பிளைனிங் டேட் ஆஃப் பர்த் பி ஃபார்ம் அண்ட் எம் ஃபார்ம் பர்சன்டேஜ் ஜிபேட் குவாலிஃபைடு பர்சன்டைல் ஆர் நாட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் ஒன்லி எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் ஓகே ஸோ இவங்க கேட்டிருக்கிறது மெயினாக பி ஃபார்ம் பர்சன்டேஜ் எம் ஃபார்ம் பர்சன்டேஜ் ஜிபேட் பர்சன்டைல் இதெல்லாம் மெயினாக கேட்டுருக்காங்க ஒன்லி ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் பேஸ்ட் அப்பான் த மெரிட் வில் பி இன்ஃபார்ம்ட் அபவுட் த இன்டர்வியூ பை இமெயில் டேட் அண்ட் டேட் டைம் அண்ட் வென்யூ ஆஃப் இன்டர்வியூ இன் வென்யூ ஆஃப் இன்டர்வியூ இன் கேஸ் ஆஃப் ஒர்க் இன் இன்டர்வியூ இஸ் ப்ரப்போஸ்டு நைன்டீத் செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பை ஆன்லைன் மோட் லாஸ்ட் டேட் ஆஃப் ரிசிப்ட் ஆஃப் அப்ளிகேஷன் செவன்டீன் செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்டி ஃபோர் ஸோ நைடீன் வந்து இன்டர்வியூ இருக்கலாம் செவன்டீன்த் வந்து அப் செவன்டீத் செப்டம்பர் அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் நம்ம எனக்கு டிஸ்கஸ் பண்ண இன்ஃபர்மேஷன் ஸோ எம்ஃபார்ம் முடிச்ச நண்பர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும் குறிப்பா மாஸ்டர் ஆஃப் ஃபார்மசி இன் ஃபார்மசுட்டிக்ஸ் முடிச்ச நம்பளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும்னு சொல்லி இதை பார்க்குறோம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட் வைசஸ் ஃபார் ஆல் சக்ஸஸ் வாழ்க வையம் வாழ்க வளமுடன் நன்றி